Hi friends, இன்றைக்கி வீடியோவில் பெரிய கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். கொஞ்சம் திக்கான சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான மசாலாலாம் பார்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் ஃப்ரை மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நம்மளோட காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பாதி லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்க்கும் போது அந்த மசாலாலாம் உதிராமல் சூப்பராக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மசாலாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆயிராமல் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா மசாலா வந்து எல்லா இடமும் படுற மாதிரி இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையுமே வந்து மசாலா போட்டு வச்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேணாம். ஒரு அஞ்சு அப்படி இல்லைன்னா பத்து நிமிஷம் வச்சாலே போதும். இப்போ எல்லா மசாலாவும் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அதில் பெரட்டி எடுத்துக்கலாம். ரவை போட்டு ஃப்ரை பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வெளியில். இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு உடனே வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து தோசைக்கல்ல தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காவை சேர்த்து வேக வச்சிடலாம். கத்திரிக்காய் டக்குன்னு வந்து வெந்து வந்துடும். கத்திரிக்காயில் நம்ம எந்த ரெசிபி பண்ணாலும் டேஸ்ட்டு சூப்பராக வரும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள். பெரிய கத்திரிக்காயில் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே, வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இது வேகிறதுக்கு. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.